Welcome to Sasi media. இன்றைக்கான இரவு நேர Voting முடிவுகள் தான் பார்த்தோம். இந்த ஓட்டிங்கில் வந்து நிறைய ஃப்ராடு தனம் போயிட்டுருக்கு. அது வேறு யாரும் இல்லை, மூணு பேர். அந்த மூணு பேர் யார் யார் என்னென்ன அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். அதில் யாருக்கு அதிக ஓட்டு, கம்மியான ஓட்டு எல்லாத்தையுமே பேசிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஹைப் பட்டனையும் தட்டி விட்ருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஓட்டிங்கில் முதலிடம் விக்ரம் தான். பதினேழு புள்ளி அறுபத்தொன்று நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபது ஓட்டுகள் வாங்கி ஃபஸ்ட்டு பொசிஷனை தக்க வச்சிருக்காரு. இவருடைய கேமில் எந்த ஒரு விமர்சனமும் கிடையாது. இந்த வார டாஸ்க் வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்கு, அதில் என்ன ரோல் எடுத்து பண்ண போகிறாரு. ஏன்னா ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னும் போது அது ஒரு ஃபன்னான டாஸ்க், அது எல்லாருக்குமே தெரியும். இவருக்கு இவருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு டாஸ்க் வருது, இதுலேயும் ஸ்கோர் பண்ணி தன்னுடைய முதல் பொசிஷனை தக்க வச்சுக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் அதை இன்றைக்கி எபிசோடு பார்த்தோன்னே நமக்கு புரிஞ்சிடும். நாளையிலேருந்து அப்படியே ரெகுலராக அந்த டாஸ்கில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கிறது திவ்யா. பதிமூணு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. என்னுடைய கேள்வி, இப்போ திடீர்னு ரெண்டாவது பொசிஷன் வர்ற அளவுக்கு இவங்க நேற்று என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். லைவ்லேயும் எதுவும் பண்ணலை, ஒன் ஹவர் எபிசோட்லேயும் எதுவும் பண்ணலை, திடீர்னு ஏன் ஓட்டுகளை போடுறீங்க, என்ன ரீசன், அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா மொதல் நாள் ஏன் நீ ஓட்டு போடலை, நேற்று எதுக்கு ஓட்டு போட்ட அப்படிங்கிறது தான். நான் என்ன கேட்குறேன், வந்ததுலேருந்து முதல் பொசிஷன் கொடுத்தீங்க, ஒத்துக்கிறோம். நேற்று Voting இப்போ தொடங்கின உடனே அவங்களுக்கு Voting இல்லை. போன வாரம்லாம் அப்படி தான் போட்டிங்க, தொடங்கின உடனேருந்து அவங்க பொசிஷன் மாறவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. இப்போ திடீர்னு ஓட்டு போடாமல் நின்னீங்களே, ஏன் ஒரு நாள் எல்லா எல்லாருமே குரூப்பாக சேர்ந்து லீவ் எடுத்துக்கிட்டீங்களா? அப்புறம் நேற்று வந்து குரூப்பாகவே எல்லாம் ஓட்டு போட ஆரம்பிச்சிங்களா? என்ன ரீசன் ஏதாவது சொல்லுங்கள். ஓட்டிங்கில் ஏதாவது நீங்கள் பண்ணுறதுக்கு ஏதாவது காரணம் வேணும்ல. ஓட்டு போடாமல் இருந்ததுக்கும் ஒரு காரணம் வேணும், ஓட்டு போட்டதுக்கும் காரணம் வேணும். எதுக்கு இப்போ இன்றைக்கி திடீர்னு அள்ளி தெளிக்கிறீங்களே, என்ன ரீசன்? ஒன்றுமே புரியல உங்களுக்கு. அவங்க கேமில் ஒன்றுமே பண்ணலை. நேற்று வீட்டில் உள்ள எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க, எல்லாம் ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. யார் தெரியுமா இவங்களுக்கு ஆதரவாக இருக்கா? சாண்ட்ரா மட்டும்தான் இருக்காங்க. பிரஜன் கூட இவங்களை ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு, இவங்க ஃப்ராடு தனம் பண்ணுறாங்கன்ட்டு. கமருதீன் பார்வதி ஃபுல்லாக டார்கெட் பண்ணி இறங்கிட்டாங்க. இவங்க ஃப்ராடு தனத்தை அவங்க ரெண்டு பேர் தான் நேற்று மிட் நைட்டில் போட்டு தோல் உரிச்சு காமிச்சாங்க. அதே போல் இந்த பக்கம் விக்ரம் ஒரு இது, வியானா எல்லாரையும் பகைச்சி வச்சுக்கிட்டாங்க. இவங்க இந்த கேமை நீங்கள் ஓட்டு போடலாம், இவங்க தனிச்சு நின்று அங்கே கேம் விளாடுவாங்களா? இன்க்ளூடிங் விஜய் சேதுபதியை கூட எதிர்த்து இவங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுடைய கேம் அவங்க தனிச்சு அந்த வீட்டுக்குள்ளே சாண்ட்ரா மட்டும் இல்லைன்னா இவங்களால அங்கே சர்வைவல் பண்ண முடியாது. நீங்கள் ஓட்டு போடுங்க, பார்ப்போம் இந்த வாரத்தில் என்ன நடக்குதுன்னு. அடுத்தது கமருதீன் பதிமூணு புள்ளி ஜீரோ மூணு முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. கமருதீனும் இப்போ பார்வதிக்கும் ஒரு சண்டை வந்துடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, நேற்று மிட் நைட்டில் அந்த ஸ்மோக்கிங் ரூம்லேருந்து வந்தாங்களா, அதை வியானா பார்த்துட்டாங்க. அது வெளியில் தெரியக்கூடாதுன்னு இதுங்க ரெண்டு இந்த ஒரு பிரச்சனையை இன்றைக்கி கிளப்பிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். இவன் எதுக்கு வரான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு பார்வதி கிட்ட. அவ்வளோதான். இவங்க வரும்போதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு வேலைகள் நடந்துடுது. அது ஒரு பத்து நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
சரி, ரொம்ப விமர்சனங்கள் வைக்கல. இந்த முனைப்பை கேமில் காட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இவருடைய ஓட்டிங்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா முதல் நாள்லேருந்து கரெக்டாக இருக்குது. இவர் ரெண்டாயிரத்துல இருக்க வேண்டிய ஆள் தான். என்ன பண்ணுறது, திவ்யாவுக்கு ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க, அதனால் ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டார். இதில் எனக்கு எந்த விமர்சனமும் இல்லை. அதே போல் பார்வதி பன்னெண்டு புள்ளி நாற்பத்தொம்போது, இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தேழு ஓட்டுகள். பார்வதியை பொறுத்த வரைக்கும் நான் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். பார்வதிக்கு அரோரா ஒரு டஃப் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கேம் பிளான் பார்வதியை நோண்டி பார்த்தா மட்டும்தான் அவங்களால வந்து கேம் விளாட முடியும். வேறு யாரையும் எதிர்த்து அவங்க வீட்டில் கே அரோராவால் கேம் விளாட முடியாது. அதுதான் போயிட்டுருக்கு. ரெண்டாவது, பார்வதியும் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது தான். தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்க வேணாம். மற்றபடி கேம் பிளேயில் வந்து இவங்க தனிச்சு ஒரு கேம் விளையாடுறது மாதிரி தான் இருந்தது. சண்டை போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் முடியட்டும். அந்த எபிசோடில் இவங்க என்ன பண்ணுறாங்க, மிட் நைட்டில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். திரும்பவும் சாண்ட்ராவை பற்றி அவ்வளோ குறைகள் சொல்லிவிட்டு, திவ்யாவை பற்றி அவ்வளோ குறைகள் சொல்லிவிட்டு திரும்பவும் போய் அங்கே நின்னாங்கன்னா அவங்களுடைய இமேஜ் தான் ரொம்ப தரம் தாழ்ந்து போயிடும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரஜன் ஏழு புள்ளி இருபத்தி மூணு, பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ஓட்டுகள் வாங்கி நல்ல பொசிஷன் வந்திருக்காப்புல. இப்போ என்ன கேட்குறேன்னா, போன வாரம் கேம் விளாண்டாப்புல, கடைசி இடத்துல நின்னாப்புல, ஓட்டிங் தொடங்கினோடனே கடைசி இடத்துக்கிட்ட தான் நின்னாப்புல. இப்போ எதுக்கு ஓட்டு போட்டீங்க? இவர் ரெண்டாவது நபர். இப்போ பதினேழாயிரம் ஓட்டுகள் வாங்கி இவர் ரொம்ப முன்னேறி வந்திருக்காரு. என்ன பண்ணார் நேற்று, அதை சொல்லுங்கள். ஓட்டு போட்ட நீங்கள் போன வாரம் கேம் விளாண்டாப்புல ஆக்டிவாக அடி அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் அப்படி இப்படிலாம் அண்ணாப்புல இல்லை, அப்போ ஓட்டு போட்டி ஓட்டு போடலை. சரி, விஜேஎஸ் வந்தார், முடித்தார், ஓட்டிங் தொடங்குனது, அப்பயும் ஓட்டு போடலை. இன்றைக்கி தான் ஓட்டு போட்டிருக்கீங்க. நேற்று வரைக்கும் கீழே தான் இருந்தாப்புல. என்ன விஷயம், என்ன பண்ணாப்புல, என்ன பார்த்தீங்க அவர்கிட்ட, ஓட்டு போடுற அளவுக்கு என்ன ரீசன் வந்தது, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். திடீர்னு இன்றைக்கி காலையில் இன்றைக்கி காலைல வரைக்கும் கீழே இருந்தவர் மதியானம் வரைக்கும் மேலே வந்திருக்காருன்னா ஏதோ ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு இல்லையா? அந்த பெரிய விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். லைவில் ஏதாவது புரட்சி கிரட்சி பண்ணிட்டாரா? வீட்டுக்குள்ளே நல்ல நல்லது ஏதாவது பண்ணிட்டாரா? ஏதாவது சொல்லுங்கள். என்ன ஏதாவது பண்ணது பார்த்தீங்களா யாராவது? எதுக்கு இவ்வளோ ஓட்டுகளை அள்ளி குமிக்கிறீங்க? ம் நீங்கள் ஓட்டு போட வேண்டாம், எங்களுக்கு தெரியும் இவர் எத்தனை நாள் வீட்டுக்குள்ளே இருப்பார்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எங்கள்கிட்ட காமிச்சு என்ன பண்ண போகிறீங்க? எல்லா மக்களுக்கு தான் தெரிஞ்சு போச்சு. சாட்டர்டே அவரை வெளியில் அனுப்புனது, அப்புறம் திருப்ப உள்ளே வந்தது எல்லாம் தான் தெரிஞ்சிடுச்சே ப்ரோ. நீங்கள் ஓட்டு போடவே வேண்டாம், எங்களுக்கு தெரியும் இவர் நூறு நாள் வரைக்கும் இருக்க வேண்டிய ஒரு கண்டஸ்டன்ட் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் இவரை பற்றி என்னத்தை சொல்கிறது, ஏதாவது கேம் விளாண்டா சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், குரூப்பிசம் நல்லது அப்படின்ட்டு திங்கக்கிழமை காலைல ஓட்டிங்க்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. ஆ விஜயஸ் கூட ஓட்டு போடுறத குரூப்பாக ஆடுறதை பற்றி எதுவுமே சொல்லலையேன்னு. ஐயா ஐயோ, இங்கேருந்து வெளியிலேருந்து உள்ளே போகும்போது குரூப்பிசத்தை உடப்பன்னு ஒன்று சொல்லிட்டு போனீங்கல்ல, வந்த அன்னைக்கு அந்த பேப்பர்லாம் கிழிச்சிங்களே, அரோரா பேப்பர்லாம். அரோரா கிழிக்கிறத கூட இப்போ நீ கிழிக்கலை, அதுதான் உண்மை. போ. அடுத்தது வந்து அரோரா ஆறு புள்ளி அறுபத்தேழு, பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு ஓட்டுகள் வாங்கி இவங்களுடைய பொசிஷனில் எந்த மாற்றமும் கிடையாது. சூப்பராக தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க கேம் பிளானே தான், கமருதீனை தன் பக்கம் இழுக்கணும், அவ்வளோதான். அவன் அந்த பக்கம் போகக்கூடாது, இங்கே இருக்கணும். பார்வதி அப்போ தான் நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, நம்ம வெளில தெரியலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி ஒரு கால்குலேஷன். எவ்வளோ நாள் இது ஓடுன்னு தெரியாது. ஏன்னா ஐம்பதாவது நாளை தொட்டுட்டோம், இன்னும் இருபது நாள் தான் இந்த கேமெல்லாம். இருபது நாளைக்கு அப்புறமேட்டுக்கு பணம் மணி அந்த பணப்பெட்டி வைப்பாங்க, ஃபிசிக்கல் டாஸ்க் நடக்கும், வேலைக்கு ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாது. ஐம்பது நாள் சர்வைவலுக்கு இது ஓகே, ஆனால் அடுத்த கட்ட கேமுக்கு இது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாள் இருக்கிறோமோ அந்த நாள் கணக்குக்கு சம்பளம், அதுதான் அவங்க ரம்யாவுடைய கணக்கு. அதை அப்படியே அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அமித் ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ஓட்டுகள் வாங்கி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்காரு. ஒயில் கார்டில் வந்தவங்க எல்லாரையுமே ஒதுக்கிட்டு இவங்கள ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. இவரை பற்றி வீட்டில் யாராவது கேட்டால் பாசிட்டிவாக சொல்லுவாங்க. இவர் இருக்கணும் போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இல்லாமல் ஒரு வந்தோம் நம்மளுடைய பேரை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க ஒய்ஃபே கொஞ்சம் இறங்கி விளையாடுங்க அப்படின்னாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. இவர் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே இவரால் இறங்க முடியாது அப்படிங்கிறது இவருடைய இவர் இவர் பண்ணுற விஷயங்களை பார்த்தாலே தெரியுது. அதனால் அவ்வளோதான், அப்படியே இருந்துட்டு போவார். அடுத்தது சாண்ட்ரா ஆறு புள்ளி இருபத்தி மூணு பதினாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஸோ இவங்களுடைய ஓட்டுகளில் எனக்கு எந்த இதுவும் இல்லை. ஏன்னா கீழே இருக்கிற கனி வந்து பதினாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு. இவங்களுக்கு மேலே கனி இருந்தாங்க காலையில், இவங்க கீழே இருந்தாங்க. இப்போ மாறி மாறி போயிட்டுருக்காங்க. கடந்த ஒரு வாரங்களாக இவங்களுடைய ஓட்டுகளில் எந்த மாற்றமும் இல்லை, இது ஆர்கானிக்காக தான் இருக்குது. எனக்கு டவுட்டாக இருக்கிறதுக்கு திவ்யாவும் பிரஜனுடைய ஓட்டுகள் தான். இவங்களது அவ்வளோதான். இந்த இடத்துல தான் அவங்க போன வாரமும் இருந்தாங்க, இந்த வாரமும் இருக்காங்க. இதுதான் கரெக்டு. திடீர்னு ஒரு பிளேஸ் வந்து மாறுற அளவுக்கு அவங்க என்ன ஏதாவது பண்ணுனா மாறணும். இப்போ சாண்ட்ராவும் வந்து அவங்க கூட தான் இருக்காங்க. நான் இவங்களை விமர்சனம் பண்ணவே இல்லையே. ஏன்னா இவங்களுக்கு போன வாரம் நான் பார்த்த அதே பொசிஷன் தான் இந்த வாரத்துலையும் இருக்காங்க. கனிக்கு இவங்களுக்கும் போட்டி நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அவ்வளோதான். ஒன் அண்ட் ஒன் அப்படி போகுது வருது. நான் இதை எதுவுமே விமர்சனம் பண்ணலை. ஆனால் பிரஜன் என்ன பண்ணிட்டாரு, என்ன புரட்சி பண்ணிட்டாருன்னு ஒரு நாளில் ஓட்டு போட்டாங்க. சாண்ட்ரா திவ்யாவுக்கு என்ன, அதெல்லாம் எனக்கு புரியவே கிடையாது. நெகட்டிவிட்டி தான் எங்கே பார்த்தாலும் சோசியல் மீடியாவில் போட்டு மிரட்டி எடுக்கிறாங்க. அதனால் வேலைக்காக பார்த்துங்க அப்படிங்கிறது தான். வியானா ஆறு புள்ளி அறுபத்தாறு பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டுகள். நான் உன்னை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன் வியானா. ஏன்னா வீக்கெண்டில் சனிக்கிழமை உன் ஓட்டு மாறிடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போக்கி நீ இப்போ கடைசியில் இருப்பியா, வெள்ளிக்கிழமை உன் ஓட்டு ஒரு ரெண்டு பிளேஸ் மாறிடும். அந்த வியாழன் வெள்ளி மட்டும்தான் ஒரு ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்டு நான் ராணா ஒன்று சொன்னார்ல, க்யூட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னு, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் அந்த வார்த்தையை அவர் உங்ககிட்ட சொன்னார்? இந்த க்யூட்னஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னு சொன்னார் இல்லையா, அது எதுக்கு அர்த்தம்?
எதுக்காக அதை சொன்னாருன்னு எனக்கு புரியவே இல்லை. சரி பார்த்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரம்யா அஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு. இவங்க வரும்போது ஒரு ஃபஸ்ட்டு நாமினேஷனோ ரெண்டாவது நாமினேஷன் நாமினேஷன்லேயே சுபிக்ஷாகிட்டேயோ யார்கிட்டயோ சொன்னாங்க, இந்த மாதிரி என்ன ஒரு மூணு வாரத்துக்கு நாமினேட் பண்ணாதீங்க, நான் அதை கனெக்ட் பண்ணி தான் வந்திருக்கேன், அந்த அளவுக்கு எனக்கு பணம் இருந்தால் போதுமானது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த மூணு வாரம் முடிஞ்சு நாலு அஞ்சு வாரம் எட்டு வாரம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கேம் விளையாட ஏஞ்சவங்களே விஜய் சேதுபதியே போட்டு புரட்டி எடுத்துட்டாப்புல, அது வேற. அப்போ உட்காந்தவங்க தான் எந்திரிக்கவே இல்லை. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மூணு வாரம் கனெக்ட் பண்ணி வந்தோம், மூணு வாரம் நாலு வாரம் ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்து அந்த வீட்டுக்கு தேவையான பணம் கிடச்சிருச்சு. அடுத்த மாதம் நம்ம ஒரு நாலு வாரம் வச்சுருந்தாங்க, அதுக்கான கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனஸ் தானே கிடச்சிருச்சு. இப்படியே அமைதியாக இருந்து எவ்வளோ நாள் இருக்கிறோமோ அந்த பணத்தை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நமக்கான அந்த தேவைகள் தீர்ந்துருச்சு இல்லையா, ஓரளவுக்கு செட்டில்டு அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மையில் தான் அவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி ஒரு வீடியோ வந்து இப்போ தான் போட்டு முடித்தேன். அதோடைய லிங்க் வேணால் தரேன், என் கார்டில் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நம்ம நள்ளிரவு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நள்ளிரவு வீடியோ கரெக்டாக நாலு மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா லென்த்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, எடிட்டிங் வேலையுடைய ஒர்க்கும் அதிகமாக வர்றதுனால நாலு மணிக்கு காலையில் வரும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.